ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய மகனுக்கு பிறந்த நாள். அதற்காக எங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். எங்களுடைய குலதெய்வம் அய்யனாரப்பன். இந்த அய்யனாரப்பன் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரப்போகிறோம். இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடும் என்னுடைய மகனுக்கு அனைவரும் உங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாங்கள் வந்து ஐநா கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். வந்து இப்போ சாமி கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். என்ட்ரு ஆகிட்டு வந்து கோவிலுக்குள்ளே வந்து நிறைய குப்பைகள் இருக்குங்க. அதாவது வேப்பிலை இதெல்லாம் வந்து கொட்டியிருக்கு. அதையெல்லாம் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு வச்சு மா விளக்கு ஏற்றலாம். சாமிக்கு வந்து மல்லிகைப்பூ தான் வந்து கட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி அதுதான் சாத்த போகிறோம். இப்போ கோவிலுக்கு என்ட்ராயாச்சுங்க, வந்தாச்சு. வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டோம். கோவிலை சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ எங்களுடைய குலதெய்வத்தை சுற்றி பாருங்கள். பின்னாடி வந்து ஏரிக்கரை தான் இருக்கும். நிறைய ஆலமரம், வேப்ப மரம், குதிரைங்கள்லாம் இருக்குங்க. குதிரையில் வந்து சாமிங்க உட்காந்துருப்பாங்க பாருங்கள். காவலாளி வந்து அதுக்கு வந்து நாய் இருக்கும் வாகனம். இப்போ சுத்தம் பண்ணி வந்து சாமிக்கு மல்லிகைப்பூ சாத்தியாச்சு. சாத்திட்டு விளக்கும் ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு மாவிளக்கு ஏற்றிருக்கோம். கேசரி வந்து ஸ்வீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சாமிக்கு. தொன்னையில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு மற்றவங்களுக்கும் கொடுத்துடலாம். இப்போ வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு இப்போ எல்லோருக்குமே பிரசாதம் வந்து கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். கிளம்புற வழியில் ஒரு முருகர் கோவில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர் கோவில். அவரையும் போய் தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். முருகரையுமே வந்து நாங்கள் தரிசனம் பண்ணிட்டோம். சந்தோஷம் வந்து இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.